வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு முருகனை உறவு முறை கொண்டாடுபவர்கள் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். மனிதர்களில் வாழ்வில் பல்வேறு உறவுகள் இருக்கின்ற காரணத்தினால இயந்திரமயமான வாழ்க்கையில் மனிதர்கள் ஓரளவிற்காவது மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவித்து வருகிறாங்க. இந்த நிலையில் தெய்வங்கள் மனித வடிவில் அவதாரம் எடுத்து வந்து காட்சியளித்து அருள் புரிந்துள்ள நிலையில் எந்த இனத்தில் அவதாரம் எடுத்ததோ அத்தகைய இனத்தவர் தெய்வத்தை உறவுமுறை சொல்லி அழைக்கும் பழக்கம் இருப்பதை பல இடங்களில் காணலாம். அதன்படி முருகப்பெருமானை உறவுமுறை கூறி அழைப்பவர்கள் யார் அப்படின்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை முறை. ஆறு படை வீடுகளில் கடற்கரையோரத்தில் அமைந்துள்ள ஒரே ஸ்தலம் திருச்செந்தூர் மட்டுமே. முருகப்பெருமானுக்கு வள்ளி, தெய்வானை என்று இரண்டு மனைவிகள் இருப்பதில் வள்ளி வேடரினத்தைச் சேர்ந்தவராவர். தெய்வானையை பெரும்பாலானோர் இந்திரனின் மகள் என்றே கூறுவர். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தினர் மட்டும் கன்னியாகுமரி பகுதியை ஆண்ட மச்சேந்திரனின் மகள் என்று கூறுவதும் உண்டு. இந்த நிலையில தெய்வானையின் அழகில் மயங்கிய முருகன் அவளை கடத்தி வந்து திருமணம் செய்ததாக பரவத குலபாண்டியன் வம்ச வரலாற்றில் இன்றும் உள்ளது. அதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாழும் பரவதர் குலமக்கள் முருகனை தங்கள் வம்ச பெண்ணை மணந்த மாப்பிள்ளையாக கருதுகின்றனர். இதையடுத்து கடலுக்குள் செல்லும் மீனவர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு நேராக படகை நிறுத்தி தேங்காய் உடைத்து வழிபட்டு தங்களை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றனர். முருகனை போன்றே சுவாமி ஐயப்பனையும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரையும் சில குறிப்பிட்ட இனத்தவர் தங்கள் உறவு முறையாக இன்றும் கருதி வழிபடுவதும் குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் பந்தள மகாராஜாவின் மகனாக சுவாமி ஐயப்பன் வளர்த்ததன் காரணமாக பந்தள மகாராஜாவின் வாரிசுகள் ஐயப்ப சுவாமியை தங்கள் சகோதரராக கருதுகின்றனர். அதேபோல் திருவண்ணாமலை அண்ணாமலையார் மாசி மகத்தன்று வல்லாள மகாராஜாவுக்கு மகனாக ஆண்டுதோறும் பள்ளி கொண்டாப்பட்டு கிராமத்துக்கு சென்று திதி கொடுக்கும் பொழுது அருகில் உள்ள சம்பந்தனூர்காரர்கள் அண்ணாமலையாரை மாப்பிள்ளை என்று உரிமையோடு செல்வது வழக்கமாக உள்ளது. மேல்மலையனூரில் பர்வத இனத்தவர் சிவபெருமானை தங்கள் மருமகனாக கருதும் பழக்கமும் உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தினர் முருகனை தங்கள் மாப்பிள்ளையாகவும் கருதுகின்றனர். நன்றி.